Hello friends, welcome to Sri Indian Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொட்டேட்டோ ஃப்ரை தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது வந்து ரெண்டே ரெண்டு பொட்டேட்டோ தான். அதில் வந்து நான் பொட்டேட்டோ ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். ரொம்ப ஈஸியாக. ஃபஸ்ட்டு பேன் எடுத்து அதில் ஆயில் நல்லா ஊற்றி ஆயில் நல்லா காஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பார்த்திங்கன்னா எப்படி பொரியுதுன்ட்டு. இது கூடிய சீரகமும் போட்டுக்கோங்க. நல்லாவே பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நான் வந்து பொட்டேட்டோ சேர்த்துக்கிறேன். பொட்டேட்டோ நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெறும் எண்ணெயிலேயே தான் நான் சேர்க்குறேன். நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்போ தான் மொறு மொறுனும் கிறிஸ்பியாக இருக்கும். அப்போ சாப்பிட்றதுக்கு சூப்பராகவும் இருக்கும். இப்போ வந்து நான் நல்லா அந்த எண்ணெயிலேயே ஒரு 5 to 10 minutes நல்லா அது வேகட்டும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சு, நல்லா கிறிஸ்பியாக ஆயிடுச்சு பார்த்திங்கன்னா. இப்போ வந்து நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் வீட்டு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். வீட்டு மிளகாய் தூள் சேர்த்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க, தேவையான அளவுக்கு சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே அது வேகட்டும். எண்ணெயிலேயே வெந்துச்சுன்னா சூப்பராகவே இருக்கும். இப்போ வந்து ஒரு 10 மினிட்ஸ் நான் வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். ஆஃப்டர் 10 மினிட்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா மொறு மொறுன்னு வந்துடுச்சு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ்க்கும் நீங்கள் ஈஸியாகவே இதை செஞ்சிடலாம். பசங்களுக்கு எப்பயுமே பொட்டேட்டோ ஃப்ரைனா ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து டைம் இல்லாத கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு முடிச்சு ஒரு 10லேருந்து 20 மினிட்ஸ் தான் ஆகும் இந்த மாதிரி செய்கிறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.